சூப்பரா. என்னை பார்த்து கத்துக்கணும். மாஸ்டர்லாம் என்னென்ன சொல்றாங்களோ அதான் கேட்கணும்.
ஏன் மாஸ்டர் வராரு, ஏன் மாஸ்டர் வராருல?
நீ கராத்த மாஸ்டர் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாஸ்டர் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
சரி,
அப்படியே தனா துளசி அப்படியே தலைகி ஒரு சொம்பு சாப்பிட்ற தட்டு தண்ணி எடுத்து ஊத்துறானா
தலைக்கு
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
எல்லாம் கீது ரெண்டாயிரத்தி வத்தம் எல்லாம் தலைகியும்.
ரெண்டாயிரத்தி வருஷம் எல்லாம் தலைகியும்
இனிமேல் எனக்கு பொண்டாட்டி இல்ல, தாய் தெய்வம்.
நம்ம கரெக்டா இருந்தா ஏன் எல்லாம் தலைக்கு ஆக போகுது?
துளசி இங்க வாடான்றான்.
ஆ
உடனே இந்த வரமா, உடனே இந்த வரமா.
மாலா,
என்னம்மா ஆமாங்க, தண்ணி குடி, ஏதோ செய்யணுமா?
உடனே வா சொல்லுமா. அனைத்தும் செய்யணும்.
அதாவது கொதிக்கிற தண்ணியில அரிசி போடுறதா இல்ல அரிசி போட்டு தண்ணி ஊத்துறதா?
முதலில் எண்ணெய் ஊத்தவும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
சரி நீ செய், நான் போறேன்.
எங்க போறா? எச்ச தெரியுதா?
முறுக்கு மாவு தான் நானுங்க ஐயா, முறுக்கு மாவு அரைக்க.
மானுங்க ஆயுதா? யார் மானுங்க ஆயுதா? யார் மானுங்க ஆயுதா? ஒரு செப்பு சொல்லி கொடுக்குறான்னா கூட இருந்து என்ன ஏதுன்னு என்ன கவனிக்கணும்.
ஏன் என்ன
நன்றாக கிண்டவும்.
வேணாம்னு யாரா சொன்னா?
நான் சொல்றேன்னு கேட்காம நீ உன் இஷ்டத்துக்கு பண்ண எப்படி
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஞாபகம் என்னது? என்னது மசாலா?
போதும் போதும்.
அவர் சொல்லணும். அம்மா போதும், அதிகமா போடக்கூடாது சரியா?
ஆ போதும்.
கரண்டி எங்க? இது இந்த கரண்டி போட்டு
ஏய், நான் திட்டமா போறேன். குழம்பு
நான் போடுறேன் காட்டு. ஒரு ஸ்பூன். அழுவாத.
போடு.
கத்துக்கும் போது ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும் சரியா? போக போக தான் நல்லா கத்துக்க முடியும்.
சரி நீ சரி பையன், எனக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
வா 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 வா. எவ்வளோ எவ்வளோ போடணும்னு சொல்லணும். ஒன்று
போறேன் நான் ஏன்றேன்.
கொட்டிட்டா, ரெண்டு, நான்கு, ஐந்து.
போறா.
ஏ போடுறா. என்ன கார குழம்பு வைக்கிறீங்களா மீன் குழம்பு வைக்கிறீங்களா?
எவ்வளவு பெரிய டேஞ்சரான வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஒரு செப்ப சொல்லி கொடுத்துன்னு இருக்கும்போது இடையில இருந்து போலாமா நீ?
ஏ ஓத்துற மென்ட்லு, ஏ ஓத்துற மென்ட்லு.
ஏ ஒருத்தர மற்றமா பேச நான் சண்டிகா போற வேட்டி முடிச்சுக்கிறதுக்குதான் சொல்ல. நான் சொல்லணுமா இல்லை எனக்கு சொல்லி தெரியா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
என்னடா இருக்கு பாத்து.
மூட்டா
என்ன
நீ தானே மூட சொன்ன. இரு மூட்டா மூட சொன்னியா இல்லையா?
இதெல்லாம் என் தலையெழுத்து.
ஏய், தட்டு போட்டு மூட்டு கொதிட்டு போறாரு.
தோசையா? எத்தனை சுடு? எத்தனை சுடு?
ஃப்ரிட்ஜில் இருக்குது பாரு மாவு எடுத்து போட்டு.
பிரிட்ஜி பேரு ஃப்ரிட்ஜ்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து.
இன்னைக்கு என் குழம்பு தான், சரியா?
ஒரே புளிப்பு, எருமை மாட்டு சாணி.
சொன்னாக்கா செய்வாங்க, புரியுதா?
ஆமா, பகுதியாடுறா
தோசை ஊத்தணும். பகிட்டி
கரண்டிலே வச்சுட்டு பகுதி எடுத்து
கரண்டில மாவு வேணா அடிக்கலாம், என்னெல்லாம் அடிக்கக்கூடாது. எடுத்து வச்சுட்டேன். இப்படின்னா இட்லி அது வேற இல்ல, இட்லியும் ஒண்ணுதான்.
ஏய்
தோசைனா இப்படிதான் ஊத்தணும் தோசையை. நான் யார் தெரியுமா?
ஏய், சூரி கத்தி எங்க வச்ச?
சூரி கத்தி, அதுதான் பேர் வந்துச்சு.
ஃப்ரிட்ஜு என்ன அழகா முடிக்கிறான் தெரியுமா?
அது அதுதான் அதுதான் ஃப்ரிட்ஜ்.
உனக்கு உனக்கு
யாருன்னா மூடுறீங்களா இங்க? எப்ப கத்துக்க தோசை சுட? எப்ப கத்துக்க? இப்படி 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 ஒரு சுத்து சுத்தணும்.
புள்ளி பையன்
இதுதான் திருப்புதல் தேர்வு.
மாமா காசு
கீ அடி பூசின இருக்கு, கம்மு.
அதுதான் சொல்றாங்கடா முர்ரா.
ஐயோ, அட நாசமா போற.
ஐயோ,
ஐயோ,
அது மீன் வந்தா இதுவாயிப்படும்.
ஐயோ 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 அப்பா, நான் இது பண்ணிட்டு அப்படியே பாரு எத்தனை
தோசை கரண்டி அழுக்க வந்து
ஏய், சுட தெரியுமா? ஏய், சுட தெரியுமா தெரியாதா? எல்லாம் கவனம் தோசை
வெட்டி சேத்தா சுடுவேன், சூப்பரா சுடுவேன். சேத்தா சுடுவேன், சூப்பரா சுடுவேன்.
வந்துனே.
தோசை சுவையான
அதெல்லாம் படாது.
தோசைங்க, சுவையான
அந்த இது
இல்ல, எதுவா இருந்தாலும் ஊத்திக்கலாம். ஏய், உப்புடா பையரா.
சுட இருக்குது நல்லது.